அனைவருக்கும் வணக்கம். நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி இரட்டை விரதங்கள், அதாவது அடுத்தடுத்து வரும் இரட்டை விரதங்கள் இவை இரண்டும். ஆடி மாதம் வளர்பிறை சதுர்த்தியில் தொடங்கும் முதல் பண்டிகை இது. தட்சிணாயன புண்ணிய காலம், அதாவது ஆடி முதல் மார்கழி வரை இறை வழிபாட்டிற்கு உகந்த காலம். நாக சதுர்த்தி விரதம் தங்கள் கணவரின் நலனுக்காகவும் பிள்ளைகளின் நலனுக்காகவும் பெண்கள் மேற்கொள்ளும் விரதமாகும். நாக சதுர்த்தி அன்று காலை விரதமிருந்து பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றி துள்ளு மாவு படைத்து கணவர் மற்றும் பிள்ளைகளின் நலனுக்காக வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை செய்வார்கள். அடுத்த நாள் வருவது கருட பஞ்சமி. நாக சதுர்த்தி அன்று நோன்பிருந்து புற்றுக்கு பால் வார்த்து பின் வீட்டில் 7 முடி போட்ட நோன்பு கயிறு அணிந்து பூஜை செய்து கணவருக்காக வேண்டிக் கொள்வார். மறுநாளும் புற்றுக்கு சென்று பால் வார்த்த பின் புற்றுமண் எடுத்து வந்து வலது காதில் வைப்பார்கள். இதனால் சகோதர ஒற்றுமை உண்டாகும். கணவரின் நலனுக்காகவும் பிள்ளைகளின் நலனுக்காகவும் நாக சதுர்த்தி அன்றும் சகோதரர்களின் ஒற்றுமைக்காகவும் அவர்களின் தீர்க்காயுளுக்காகவும் கருட பஞ்சமி அன்றும் விரதம் இருந்து பிரார்த்திப்போம். ஆவணி மாதம் வளர்பிறையில் சதுர்த்தியில் நாக சதுர்த்தியும் மறுநாள் பஞ்சமியில் கருட பஞ்சமியும் கொண்டாடப்படுகிறது. இந்த இரு பண்டிகைகளும் சகோதரர்களின் நலத்தை விரும்பி சகோதரர்களும் சகோதரிகளும் கொண்டாடும் இரு முக்கிய பண்டிகைகள் ஆகும். ஆடி மாதம் வளர்பிறை சதுர்த்தியில் மகளிர் விரதமிருந்து நாக தெய்வத்தை வழிபடுவது நாக சதுர்த்தி விரதமாகும். ஆடி மாதம் சுக்ல பஞ்சமியில் நாக பஞ்சமி விரதம் தொடங்குகிறது. அதாவது பிரம்மதேவரின் மகனான கசியபருக்கு 4 மனைவிகள். அவர்களில் கத்ரி என்பவளிடத்தில் பிறந்தவர் நாகர். தாய் சொல்லை கேட்காததால் தீயில் விழுந்து இறக்கும்படி தாய் கத்ரி சாபம் கொடுத்தாள். அந்த சாபத்தினால் பல நாகங்கள் மன்னன் ஜனமேஜயன் நடத்திய சர்பயாகத்தின் போது அக்னியில் வீழ்ந்து இறந்தன. அஸ்தீகர் ஜனமேஜயனது யாகத்தை தடுத்து நாகர்களுக்கு சாப நிவர்த்தி கொடுத்தார். அவ்வாறு நாகர்கள் சாப நிவர்த்தி பெற்ற நாள்தான் இந்த நாகபஞ்சமி தினம். இந்த நாக பஞ்சமி விரதத்தால் புத்திரபாக்கியம் உண்டாகும். புத்திரபாக்கியம் உள்ளவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் புத்திரர்கள் தீர்க்க ஆயுளுடன் வாழ்வார்கள்.
விரதம் கடைபிடிக்கும் போது நமது சக்திக்கு தகுந்தபடி தங்கத்திலோ அல்லது பிற உலோகத்திலோ பாம்பின் உருவம் செய்து அதை ஒரு கலசத்துள் வைத்து பூஜை செய்ய வேண்டும். நாகபஞ்சமி அன்று சிறிய வெள்ளி அல்லது செம்பில் செய்த நாகருக்கு வீட்டிலேயே பால், தேன் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து பூக்களால் அர்ச்சித்து பால் பாயாசம் நிவேதானம் செய்வது வழக்கம். இந்த பூஜையில் தங்கள் குழந்தைகளுக்கும் கணவருக்கும் சகோதரர்களுக்கும் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது பெண்களின் நம்பிக்கை. ஆடி மாதம் என்றால் தெய்வ வழிபாடு அமர்க்களமாகத்தான் இருக்கும். இந்த மாதம் முழுவதும் நாகதேவி பூஜை என்று சொல்லப்படும் சர்ப்ப வழிபாடு எல்லா இடங்களிலும் அமோகமாக நடைபெறும். வீட்டில் விரதம் இருந்து வழிபட்டாலும் அருகில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று வழிபடுவது மிகவும் நல்லது. நாகக்கோலம் நாகதோஷத்திற்கு நிவர்த்தி தரும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. நாக பஞ்சமி, நாக சதுர்த்தி அன்று நாகத்திற்கு பூஜைகள் செய்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும், தோஷமும் நீங்கும். நாக சதுர்த்தி கருட பஞ்சமிக்கு முன்பு சதுர்த்தி திதி அமையும் நாள் நாக சதுர்த்தி. இந்த நாளை பற்றி சதுர்வாக சிந்தாமணி என்னும் நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நாளில் அட்ட நாகங்களான வாசுகி, ரட்சகன், காளிங்கன், மணிபத்ரன், ஜராவதன், திருதராஷ்டிரன், கார்கோடகன், தனஞ்சயன் ஆகியவர்களை வணங்க வேண்டும். நாகதோஷத்திற்காக இந்த நாளில் நாக கற்களை வழிபடுதல், புற்றுக்கு பால் ஊற்றுதல் போன்ற சடங்குகளை செய்கின்றனர். ஆடி அல்லது ஆவணி வளர்பிறை சதுர்த்தியை நாக சதுர்த்தி என்கின்றனர். இந்த நாளில் விரதமிருந்து நாகப்பிரதிகளுக்கு பூஜை செய்கின்றனர். இந்த விரதத்தினை நாக சதுர்த்தி என்றும் நாக சதுர்த்தி விரதம் என்றும் கூறுகின்றனர். ஜாதகத்திலே நாகதோஷம் இருப்பவர்களுக்கு 4, 13, 22, 31 இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கும் அந்த பெயரின் கூட்டு எண் 4 வந்தாலும் இவர்களுடைய கண்களுக்கு பாம்புகள் அடிக்கடி தென்படும். புற்றுகள் உள்ள கோவில்களுக்கு சென்று வணங்கி வந்தால் நாகதோஷங்கள் நீங்கும் என்பது சம்பிரதாயம்.